நம்ம வந்து தாந்திரிக மூலிகைகள் ரீதியாக நம்ம என்ன பண்ணுவோன்னா, இது வெத்தலையே ஆக்சுவலி ஒரு மூலிகைங்கிறத புரிஞ்சுக்கணும். அப்போ நம்ம அஞ்சனங்கள் வச்சு நம்ம பண்ணி கொடுக்கறத ஒரு மெத்தடும் உண்டு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் என்ன செய்யுங்கன்னா, எளிமையான மெத்தட் சொல்கிறேன். இப்போ நீங்கள் வெத்தலை எடுத்து வச்சுக்கிறதும், இதில் நீங்கள் என்ன பண்ணணும், வெண்கடுகு, அதே போல் நம்ம வெள்ளருக்கு வேர், அதே போல் அதில் வந்து பார்த்திங்கன்னா கிராம்பு, அதோடு சேர்த்து உங்களுக்கு வந்து நம்ம பே லீஃப்னால் நம்ம பிரியாணி இலை, அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ஏலக்காய், அந்த ஏலக்காய் இதெல்லாம் சேர்த்து பொடி பண்ணிவிட்டு, அதே மாதிரி நம்ம இதை வந்து என்ன பண்ணுங்கன்னா, ஒரு இரும்பு சட்டி மாதிரி எடுத்துட்டோ இல்லை ஒரு காப்பர் சட்டி, சின்ன சட்டி மாதிரி எடுத்தோ, இதில் என்ன பண்ணுங்கன்னா ஃபஸ்ட்டு இதை எடுத்து பச்சை கற்பூரம் போட்டு இதை சின்ன சின்ன துண்டுகளாக ஆக்கி போட்டுறணும். ஒருவேளை வெள்ளருக்கு வேர் எடுக்கிறீங்கன்னா காப்பு கட்டி எடுக்கிறது விசேஷ பலனை கொடுக்கும். அப்போ அந்த காப்பு கட்டி எடுக்கும் பொழுது இது வந்து 5 வகையான மூலிகைகளை உள்ளே போட்டு இதை எரித்து இதில் பஸ்பமாக்கி அதில் வந்து காராம்பசு நெய் விட்டு அதை குழப்பி, இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நான் குங்குமம் வச்சுருக்கேன்னா கீழே அஞ்சனம் வச்சுருப்பேன். ஸோ இதுக்கு நம்ம என்ன பண்ணுறோம், அந்த அஞ்சனம் வைக்கும் பொழுது இதை 5 வகையான பொருளை உள்ளே போட்டு அதில் நம்ம நெய் விட்டு அதை குழப்பி அதை வந்து என்ன பண்ணுறோன்னா இதெல்லாம் போட்டு எரித்து அதுக்குள்ள மந்திரங்கள் சொல்லி பண்ணுறோம். சரிங்க, காப்பு கட்டி எடுக்கிறதுனா என்ன? எனக்கு காப்பு கட்டுறது சொல்லி கொடுங்க, நான் வெள்ளருக்கு வேர் பார்த்துட்டேன் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா, அந்த செடியை வந்து நகம்படாமல் அந்த வேரை நல்லா பறிச்சுட்டு அதை நீரை விட்டு அதை எடுக்கும் பொழுது சிவம் காக்கும் சிவம் வெல்லும், சிவம் காக்கும் சிவம் வெல்லும், சிவம் காக்கும் சிவம் வெல்லும் மனசார சொல்லிட்டு, இது என்ன அப்படின்னா, இந்த மூலிகைகள் எடுக்கும் பொழுது அந்த காலங்களில், நான் சொல்கிறதெல்லாம் சித்தர்கள் இருந்த காலங்களில் சித்தர்களுக்கு எதிராகவே இந்த மூலிகைகள்லாம் அதோட சக்திகளை காட்டி தான். அப்போ வந்து அந்த சித்தர்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா சாபம் கொடுத்துட்றாங்க. அந்த சாபம் கொடுத்துறதுனால அந்த மூலிகை சாபங்கள் வாங்கிறது. அப்போ அந்த சாப நிவர்த்தி பண்ணக்கூடிய நிறைய பெரிய பெரிய மந்திரங்களும் உண்டு. பட் எளிய மந்திரமான சிவம் காக்கும் சிவம் வெல்லும், சிவம் காக்கும் சிவம் வெல்லுங்கிறது சிவனும் சக்தியும் சேர்ந்து தான் என்னை காப்பாற்றணும், சிவனும் சக்தியும் சேர்ந்து தான் என்னை ஜெயிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லி மனசார நினச்சிட்டு.